அருமையானவர்களே, அபு அப்துல்லா உந்தலிஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி எந்த அளவிற்கு பெரிய ஷேக் என்று சொன்னால், பக்தாது நகரத்திலே அவர்களுடைய தலைமையில் தான் அனைத்து மதரசாக்களும் நடந்தது, அனைத்து கான்காக்களும் நடந்தது. பக்தாது பெரிய ஷேக் ஹஸரத் ஷிபிலி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்றாங்க அந்த விஷயத்தை. எங்க ஷேக் வெளியூருக்கு கிளம்புனாங்கன்னு சொல்லிச்சுன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பேர் ஒன்னா கிளம்புவோம், ஆயிரக்கணக்கான பேர் ஒன்னா கிளம்புவோம். ஷேக்கோட சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஊரை கடக்கின்றார்கள். ஷேகுடைய நிலைமை மாறிவிட்டது. அந்த ஊரிலே கிணற்றடியிலே தண்ணீர் இறைத்துக் கொண்ட ஒரு இருந்த ஒரு பெண்ணின் மீது பார்வைப்பட்டு விட்டது. அந்த பெண்ணின் மீது ஆசை கொண்டு விட்டார்கள். சொன்னார்கள், இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சென்று பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று செல்கின்ற அவர்களுடைய நிலை மாறுகிறது. அந்த பெண்ணின் தந்தையிடம் சென்று பெண் கேட்கிறார் ஷேக். தந்தை, அவர் ஒரு நசராணி. தந்தை கூறுகிறார், என் பெண்ணை மணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் சில நிபந்தனைகள் இருக்கிறது. என்ன நிபந்தனை சொல்லுங்கள். ஒண்ணும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் பன்னி மேய்க்கணும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் பன்னி மேய்க்கணும். சாப்பாடு உங்களுக்குன்னு தனியா தரமாட்டேன், அந்த பன்னிக்கு என்ன உணவு வைக்கப்படுமோ அதே உணவு உங்களுக்கு தருவேன். அந்த நிபந்தனையை சொன்ன உடனேயே முரீதுகளெல்லாம் ஆடிட்டாங்க. பாபா வேணாம் பாபா சொன்னாங்க. இல்லை இல்லை, என் நிலைமை அதே நிலைமையில் நிலைத்திருக்கிறது, நீங்கள் எல்லாம் திரும்பி சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். பகதாதிற்கு திரும்ப சென்று விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள். ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் விட மனதில்லாமல் ஷேகனுடைய உத்தரவிற்கு கட்டுப்பட வேண்டுமே என்ற ஒரே சொல்லிற்காக எங்கள் ஷேகை அங்கே விட்டு விட்டு திரும்பி விட்டோம். சரியா ஒரு வருட காலம் என் ஷேகை நான் இந்த நிலைமையிலே விட்டு வந்தேனே, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கண்டு வர வேண்டும் என்று அந்த நாட்டிற்கு செல்கிறார்கள். அந்த நாட்டினுடைய நுழைவாயிலே ஒரு ஒருத்தர் பண்ணி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, இந்த அடையாளம் உள்ள எங்களுடைய ஷேகை விட்டுட்டு வந்தோம், அவங்கள பார்க்கறக்காக வந்திருக்கிறோம். ஷெவிலி நான் தான் அது சொன்னாங்க. நான் தான். ஒரு துண்டு மட்டும் உடுத்திக்கிட்டு பண்ணி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த இடத்திலேயே ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என் ஷேகுடைய நிலைமை இப்படி இருக்கிறது. கேட்கிறார்கள், ஹஸ்ரத் உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த நிலைமைக்கு நீங்க ஆளானீங்க? சொன்னாங்க, நாம் எல்லாம் பிரயாணம் புறப்பட்டு வந்தோம் அல்லவா, வருகின்ற பொழுது ஒரு கூட்டத்தாரை நான் பார்த்தேன். மஜூசிகள், நெருப்பு வணங்கக்கூடிய மக்களை நான் பார்த்தேன். பார்த்த பொழுது நான் அவர்களை கொஞ்சம் இழிவாக பார்த்தேன். நாம ஈமான்ல இருக்கிறோம், அவங்கெல்லாம் ஷிர்கில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இழிவான பார்வை கொண்டு பார்த்தேன். அப்பொழுது என் உள்ளத்திலிருந்து ஒரு பறவை வெளியேறி போனது போன்று என் ஈமான் வெளியேறியதை நான் உணர்ந்தேன் என்று சொன்னார்கள்.
அடுத்தவர்களை இழிவாக பார்ப்பது என்பது அது பெருமையின் அடையாளம். அந்த செயல் ஈமானை இழக்க செய்துவிடும் சகோதரர்களே, ஈமானை இழக்க செய்துவிடும். அல்லாஹ் அந்த நிலையை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக, அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதற்கு பின்னால் நடந்தது தெரியுமா? ஹதரத் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நிலைமையை கேட்டுவிட்டு என் ஷேகை நான் எவ்வளவோ அழைத்தேன், திரும்பி வந்து விடுங்கள் வந்து விடுங்கள் என்று, என்னை விட்டு விடுங்கள், நீங்கள் சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். நானும் வந்து விட்டேன். ஊரினுடைய எல்லை பகதாதின் எல்லைக்கு வருவதற்குள்ளால் அல்லாஹ் என் துஆவை அங்கீகரித்து விட்டான். என் ஷேக் திரும்பி வந்து விட்டார்கள். நான் கேட்டேன், ஹதரத் உங்களுக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னீங்களே, இப்ப வந்துட்டீங்களே, என்னன்னு தெரியலப்பா. திடீர்னு பழைய உணர்வுகளை அல்லாஹ் எனக்கு திருப்பி தந்தான், பழைய வெட்கத்தை தந்தான், மறந்த இல்முகளை தந்தான். அதே நிலைமையோடு நான் இப்பொழுது திரும்பி வந்திருக்கிறேன். அல்லாஹ் அந்த பெண்ணினுடைய மோகத்தை விட்டு என்னை பாதுகாத்து விட்டான் என்று சொன்னவர்கள் பகதாதிற்குள்ளே தன் ஷேகோடு நுழைகின்ற காட்சியை பார்த்தவுடன் அந்த மக்கள் எல்லாம் குதூகலம் கொண்டு ஷேகை வரவேற்று பூட்டப்பட்ட கான்காக்கள் எல்லாம் திறக்கப்பட்டது. மதரசாக்கள் எல்லாம் அவர்களை திரும்ப தலைவராக ஏற்று தீன் செழித்தோங்கி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பெண்ணும் வந்து விட்டார். சில காலங்கள் அந்த பெண் வந்து நிற்கிறாங்க, ஷேக் பார்க்கணும். எந்த பெண்ணை பார்த்து ஷேக் அவர்கள் தன் நிலையை மறந்தார்களோ அந்த பெண் இப்பொழுது சந்திக்க வந்திருக்கிறார். ஷேக் சொன்னாங்க, அந்த பெண்ணின் மூலமாகத்தான் அல்லாஹ் என்னைய சோதிச்சான், அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த பெண்ணை நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பெண்ணு சொன்னாங்க, அவங்கள ஒரு தடவையாவது நான் பார்க்கணும் என் மௌத்துக்குள்ளன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன காரணம்னு கேட்கப்பட்டுச்சு. நான் ஏற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். சரி, நான் களிமா சொல்லணும், ஹிஜாபை போடுங்க, ஹிஜாபுக்கு பின்னாடி களிமா சொல்லுங்க. களிமா சொல்லி அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அந்த அம்மா ஒவ்வொரு நாளும் கேட்டு விடுவாங்க, என்னை பார்க்கறதுக்கு ஒரு அனுமதி தாங்க, பார்க்கறதுக்கு அனுமதி தாங்க, பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது, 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 கிடையாது. கடைசியில் அந்த அம்மா உடல்நிலை சரியில்லாமல் போய் மௌத்துடைய நேரம், சக்கராத்துடைய நேரம், ஷேக் என்ற அடிப்படை அவங்கள்ட்ட பையத்தாயிட்டாங்க, ஷேக்கிட்டே பையத்தாயிட்டாங்க அந்த அம்மா. ஷேக் என்ற அடிப்படையில், தகப்பன் என்ற அடிப்படையில் நான் ஒருமுறை பார்க்க வேண்டுமே என்று சொல்கின்ற பொழுது அப்பொழுதுதான் அனுமதிச்சாங்க. அந்த அம்மா சக்கராத்துல இருக்கையில போறாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, சக்கராத்திலையும் என்னால பார்க்க முடியல, கண்ணில் இருந்து வழிகின்ற நீர் உங்கள் முகத்தை மறைத்து விட்டதுன்னு சொல்லி, உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆனந்தத்திலே ஏற்பட்ட கண்ணீர் உங்கள் முகத்தை மறைத்து விட்டது என்று சொல்லி அந்த அம்மா களிமா சொல்லி மூத்தா போனாங்க. வரலாற்றில் எழுதுறாங்க.